எனது அன்பு மாணவர்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான மணி நேரங்களையும் காலகட்டத்தையும் நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் செய்யப்போகும் முயற்சியின் விளைவு உங்கள் வருங்காலத்தின் அஸ்திபாரமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. பரீட்சை நாட்கள் வேகமாக நெருங்கி வருகிறது. உங்கள் தேர்வுகளின் முடிவு மகிழ்ச்சிகரமாக வெற்றியாக மாற வேண்டுமென்றால் இப்பொழுது நான் கூறப்போகும் ஒரு சில ஆலோசனைகளை கவனிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக, நம் பாடங்களை மனதார விரும்பி படிப்பதுதான் நம்முடைய பயத்தையும் பதட்டத்தையும் மேற்கொள்ள மிக முக்கியமான வழி. வீட்டில் உள்ளவர்களோ பள்ளியில் உள்ள ஆசிரியர்களோ கட்டாயப்படுத்துவதனால் படிப்பதினால் இன்பமாகவும் இருக்காது, பலன் தருகிறதாயும் இருக்காது. நீங்கள் எதை விரும்பி செய்கிறீர்களோ அதிலேதான் உயர்வையும் நேர்த்தியையும் காண முடியும். ஒரு குதிரையை தண்ணீரண்டை கொண்டு செல்லலாம், ஆனால் அதை தண்ணீர் குடிக்க வைக்க முடியாது என்று ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது. உண்மையான ஆர்வத்தை வளர்த்து கொள்ள சிறந்த வழி என்ன தெரியுமா? பாடங்களை புரிந்து கொண்டு படிக்க முயற்சி எடுப்பதின் மூலமாகவே. புரியாத பாடப்பகுதிகளை கண்டால் அதை குறித்து வைத்துக்கொண்டு சந்தேகங்களை களைந்துவிட வெட்கப்படவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். படிக்கும் நேரத்தில் ஆர்வத்தோடு விழிப்போடு படிக்க தீர்மானம் எடுங்கள். பரீட்சை நெருங்கி வரும் இந்த காலகட்டத்தில் வீட்டை சுத்தம் செய்வதிலேயோ, சமையல் கலை அல்லது விளையாட்டு கலைகளை கற்றுக்கொள்வது, தேவையற்ற பொழுதை போக்குகின்ற, மனதை திசை திருப்புகின்ற எந்த காரியத்திலேயும் ஈடுபட வேண்டாம். உங்கள் கைகளில் இருக்கும் ஒரு சில நாட்களையும் ஒரு சில மணி நேரங்களையும் நண்பர்களோடோ உறவினர்களோடோ அல்லது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதிலேயோ கவனம் செலுத்தி இழந்துவிட வேண்டாம். பரீட்சைக்காக பாடங்களை படிப்பதை சீக்கிரமாய் துவக்கிவிடுங்கள். ஏன் இன்றைக்கே துவக்கலாமே. பரீட்சையை பற்றிய பயத்தையும் பதட்டத்தையும் நீக்க வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி படிப்பதும் மிக முக்கியமான காரியம். விளையாட்டு தளத்தில் வெற்றி பெறும் வீரர்களை கவனித்து பாருங்கள். தங்கள் வாழ்க்கையை, முயற்சியை, நேரங்களை ஒழுக்கத்திற்குள்ளும் கட்டுப்பாட்டிற்குள்ளும் அவர்கள் கொண்டு வருவதனால்தான் வெற்றியை அவர்கள் எளிதாக அடைய முடிகிறது. உயர்ந்த மதிப்பெண்களையும் சிறந்த வெற்றியையும் பெற உங்கள் வாழ்க்கைக்கு அவசியமான சில ஒழுக்க கட்டுப்பாடுகளை இப்பொழுது உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். பரீட்சை காலங்களில் கிடைக்கப்பெறும் காலம் என்பது பணமோ பொருளோ கொடுத்து வாங்க முடியாத மிகவும் விலையுள்ளது. வீண் பொழுதுபோக்குகள், மொபைல் என்று தேவையில்லாத காரியங்களில் வீணடிக்காமல் பரீட்சைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த கடைசி நிமிடங்களில் உங்களுக்கு கிடைக்கும் அதிகபட்சமான நேரத்தை குறைந்தபட்சம் ஒரு நாளுக்கு மூன்று மணி நேரமாவது படிக்க உட்காருவேன் என்று உள்ளத்தில் உறுதி பூண்டு கொள்ளுங்கள். அந்த நேரத்தை விட்டுவிடாமல் தினந்தோறும் உட்கார்ந்து படிக்க தீர்மானத்தோடு இருங்கள்.
உங்கள் நண்பர்கள் ஒரு குறிப்பிட்ட கால நேரத்தில் படிக்கிறார்கள் என்பதற்காக நீங்களும் குருட்டுத்தனமாக அவர்களை பின்பற்ற வேண்டாம். உங்கள் பக்கம் எப்பொழுது காற்றடிக்கிறதோ அப்பொழுது தூற்றிக்கொள்ள மறந்து விடாதிருங்கள். ஒரு நாள் குறித்த நேரத்தில் நான் படிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம் என்று விளையாட்டாய் இருந்து விடாதிருங்கள். காலம் உங்கள் கைகளை விட்டு கடந்து ஓடி போகும். பின்னர் கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு நாளில் எல்லா நேரமுமே நல்ல நேரம்தான். ஆனால் கடைசி நிமிஷங்களில் படிக்க உட்காருவதுதான் கெட்ட நேரமாக மாறும். ஒவ்வொரு நாளில் என்னென்ன பாடத்திட்டங்களை படித்து முடிக்க வேண்டும் என்று முன்பாகவே திட்டமிட்டு படித்தால் பரீட்சை வருவதற்கு முன்பாக எல்லா பாடங்களையும் சீராக படித்து ஆயத்தமாக வசதியாக இருக்கும். திட்டமிட தவறினால் தவறு செய்ய திட்டமிடுகிறோம். படிக்க உட்காரும் முன்பாக உங்களுக்கு தேவையான பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் போன்ற அத்தியாவசியமான அத்தனை பொருட்களும் ஒழுங்குபடுத்தி படிக்க ஆரம்பித்தால் அவ்வப்போது தேவையான பொருட்களை எடுக்க அமைதியையும் சிந்தனையும் கெடுக்காமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். டிவி, மொபைல் போன், ரேடியோ போன்றவற்றை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு பின்பு படிக்க உட்கார வேண்டும். பரீட்சைக்காக படிக்க ஆயத்தமாகும் இந்த காலத்தில் கடினமான விருப்பமில்லாத பாடத்திட்டங்களை முதலாவது படித்து முடித்துவிட தீர்மானமிடுங்கள். உங்களுக்கு பிடித்தமான அல்லது எளிதான பாடங்களை கடைசியாக படித்துக் கொள்ள வையுங்கள். நீங்கள் குறித்த காலத்திற்கு முன்பதாகவே ஒரு குறிப்பிட்ட பாடத்தை படித்து முடித்து விட்டீர்கள் என்பதற்காக எஞ்சி இருக்கும் நேரத்தை வீணடித்து நாசமாக்க வேண்டாம். தொடர்ந்தேச்சையாய் நீண்ட நேரம் விடாமல் படித்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அவ்வப்போது சிறிய ஓய்வு எடுத்துக்கொள்வது தவறல்ல. இரவு முழுவதும் தூங்காமலே படிக்க உட்காரும் கெட்ட பழக்கத்தை விட்டுவிடுங்கள். பெரிய தொழிற்சாலைகளில் இயங்கும் இயந்திரங்கள் கூட சிறப்பாய் வேலை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு போதுமான அளவு இடைவேளைகளும் ஓய்வும் தரப்படுகின்றன. அதேபோல் நம்முடைய மனதும் சிந்தனையும் மூளையும் சிறப்பாய் வேலை செய்ய தேவையான ஓய்வு வேளைகள் அவசியம். ஓய்வு எடுத்துக்கொள்ளும் அந்த இடைவெளியில் படிப்பின் மேல் உள்ள ஆர்வமோ கவனமோ சிதைந்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஆர்வத்தோடு திரும்ப படிக்க உட்காருவதற்கு தான் ஓய்வு எடுக்கிறீர்கள் என்பதை மறந்தே போகாதீர்கள். உங்கள் பாடங்களை படிக்கும்போது முக்கியமான தலைப்புகள், முக்கியமான குறிப்புகளை கோடிட்டு காட்டி அல்லது ஹைலைட் செய்து வரிசைப்படுத்தி புல்லட் லிஸ்ட் போன்று எழுதுவது அதிக உதவி செய்யும். முந்தைய ஆண்டுகளின் தேர்வுகளில் கொடுக்கப்பட்ட தேர்வு கேள்வித்தாள்களையும் குறித்த சமயத்திற்குள் முடிக்க முடிகிறதா என்று பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நண்பர்களோடு சேர்ந்து குழுவாக படிக்கும் முறை உங்களுக்கு பயனுள்ளதாய் இருக்குமானால் அந்த முறையை பின்பற்றுங்கள். அல்லது தனியாய் படிப்பதுதான் உங்களுக்கு சுகமும் பலனும் தருமானால் தனியே உட்கார்ந்து படிப்பதே மிக சிறந்தது.
உங்கள் வீட்டில் உள்ளவர்களோ நண்பர்கள் யாராவதோ உங்களுக்கு உதவி செய்ய முன் வந்தால் உங்களை கேள்வி கேட்கும்படி அவர்களிடம் சொல்லி அவர்களிடம் பதிலளித்து பயிற்சி எடுத்துக்கொள்ள தயங்காதிருங்கள். நீங்கள் பேசுவதை பதிவு செய்யக்கூடிய, ரெக்கார்ட் செய்யக்கூடிய மொபைல் போன் உங்களிடத்தில் இருக்குமானால் உங்கள் பாடங்களை மொபைலில் பேசியவாறு ரெக்கார்ட் செய்து பதிவு செய்து பின்பு அதை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் பாடங்களை படிப்பதற்கும் அது உதவி செய்யும். சிலருக்கு வாய்விட்டு படித்தால் நன்றாய் விளங்கும். அப்படி இருக்குமானால் சத்தமிட்டு வாய்விட்டு படித்து எளிதாய் கற்றுக்கொள்ளுங்கள். வேறு சிலருக்கு எழுதி பார்த்து படிப்பதுதான் சிறந்த முறையாக தோன்றும். உண்மையில் பார்த்தால் நம்முடைய தேர்வுகளில் பெரும்பாலான தேர்வுகள் கையினால் எழுத வேண்டிய தேர்வுகள்தான். இவ்வாறு செய்தால் உங்கள் பாடங்கள் நன்றாய் மனதில் பதிந்து விடுவதற்கு உதவியாக இருப்பது மட்டுமல்லாமல் எழுதுவதில் வேக பயிற்சியும் கூடவே சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அமைதியோடு படியுங்கள். ஆத்திர அவசரமாக பதட்டத்தோடு படிப்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். உங்கள் சரீரமும் சிந்தனையும் சீராய் வேலை செய்ய ஆரோக்கியமான அளவான உணவு மிக மிக அவசியம். காஃபி, டீ, கோக் குடிப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற பானங்கள் பிரபலமாயிருந்தாலும் உங்கள் மூளை திறனையும் சிந்தனை திறனையும் மந்தமாக்கி விடுகின்றது என்பதில் சந்தேகமில்லை. தேவையான அளவு தண்ணீரை உட்கொண்டால் அது உங்கள் சரீரத்தை ஈரப்பதத்தோடு வைத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கொடுப்பதினால் பாடங்களில் நன்றாய் கவனம் செலுத்த அது உதவி செய்கிறது. உங்கள் சொந்த சிந்தனையும் உங்கள் கற்பனையும் உங்களுடைய படிப்பை கெடுத்து விடாதபடி எச்சரிப்பாயிருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் வருங்கால கல்லூரி படிப்பு, வேலை அல்லது வீட்டில் இருக்கும் கடினமான பிரச்சனைகளை குறித்து ஓயாமல் சிந்தனை செய்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பாடங்களில் மாத்திரம் ஆர்வம் காட்டி சிறப்பான வெற்றியை பெறுங்கள். எந்த தேதியில் எந்த பரீட்சை என்று குழப்பம் வராதபடி எக்ஸாம் டைம் டேபிளை உங்களுக்காக ஒரு தனி பிரதியை புஸ்தகத்திலேயோ உங்கள் டைரியிலேயோ மறவாமல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த நாள் என்ன பரீட்சை என்று ஒருமுறை சரிபார்த்து ஆயத்தமாகுங்கள். பரீட்சை அறையின் நுழைவுச் சீட்டை பத்திரமாய் ஒரு இடத்தில் வைத்து ஒவ்வொரு பரீட்சைக்கும் மறக்காமல் கொண்டு வாருங்கள். உங்களுக்கு தேவையான பேனா, பென்சில், ஜியாமெட்ரி பாக்ஸ், கூடுதலாக ஒரு பேனா மற்றும் இதர பொருட்களை முந்தின நாளே எடுத்து வைத்துக் கொண்டால் தேவையில்லாத பயமோ பதட்டமோ தேடுதலோ கடைசி நிமிட டென்ஷனோ இருக்காது.
இதுவரை நீங்கள் பயன்படுத்தி பழக்கமில்லாத புதிய பேனாக்கள் அல்லது விலை உயர்ந்த பேனாக்களை முதல் முறை பயன்படுத்த பரீட்சைக்கு கொண்டு வர வேண்டாம். பரீட்சை துவங்குவதற்கு அரை மணி நேரம் முன்பாகவே தேர்வு நடக்கும் இடத்தை வந்து சேரும்படி வீட்டை விட்டு சீக்கிரமாகவே கிளம்புங்கள். காலை பொழுதில் ஏற்படும் கூட்ட நெரிசல் உங்கள் பரீட்சைக்கான பயணத்தை பாதிக்காதபடி பார்த்து கொள்ளுங்கள். சிலர் கால தாமதமாக கிளம்புவதால் அவசர அவசரமாக வாகனங்களை ஓட்டிக்கொண்டு வந்து வழியில் ஆபத்தில் கூட சிக்கிக் கொள்வார்கள். பரீட்சை துவங்கப் போகும் கடைசி நிமிஷம் வரைக்கும் படித்து கொண்டிருக்கும் பழக்கத்தை முற்றிலும் கைவிட்டு விடுங்கள். கடைசி நிமிஷத்தில் யாராவது வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிவிட்டது, இது மிகவும் முக்கியமானது, கண்டிப்பாக பரீட்சையில் வரும் என்று சொன்னால் அதையே படித்துக்கொண்டு பதட்டத்தை அதிகப்படுத்தி அதை நம்பி உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதிருங்கள். பரீட்சை நடக்கும் அறைக்குள் நுழைவதற்கு முன்பதாக அத்தியாவசியமான பொருட்களான ஹால் டிக்கெட், பேனா, பென்சில் மற்றும் இதர பொருட்கள் உங்கள் கையில் இருக்கின்றதா என்று சோதித்து கொண்டு பாட புத்தகத்தின் பகுதிகளோ அல்லது பேப்பர் துண்டுகளோ இராதபடி உங்களை பரிசோதனை செய்து செல்லுங்கள். பரீட்சை அறைக்குள் நுழைந்தவுடன் யாரிடமும் எதையும் பேச வேண்டாம். முக்கியமாக உங்கள் நண்பர்களிடம் எதையும் பேச வேண்டாம். அமைதியாயிருங்கள். அமைதியாயிருந்தவாறு அந்த நாளின் பரீட்சையை கடவுளுடைய கரத்தில் அர்ப்பணித்து பிரார்த்தனை ஏறெடுங்கள். கொஸ்டின் பேப்பர் உங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டவுடன் பதட்டப்படாமல் பொறுமையோடு எல்லா கேள்விகளையும் ஒருமுறையாவது வாசித்து பார்த்து விடுங்கள். எந்த பதில்களையும் கொஸ்டின் பேப்பரில் எழுத வேண்டாம். உங்களுக்கு நன்றாய் தெரிந்த பதில்களை உடைய கேள்விகளை மனதளவில் மட்டுமே குறித்து கொள்ளுங்கள். கேள்வித்தாளை பார்த்த மாத்திரத்திலேயே இது மிகவும் கடினமானதென்று உடனே தீர்மானித்து விட வேண்டாம். பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் பாதி நேரத்தில் முக்கியமான ஃபார்முலாஸ், டெஃபினிஷன்ஸ் அல்லது வார்த்தைகளை மறந்து போகும் பழக்கம் உடையவராய் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் அறையின் கண்காணிப்பாளர் பரீட்சை துவங்கிற்று என்று சமிக்ஞை செய்த உடனே நேரம் தாழ்த்தாமல் வேகமாக ரஃப் பேஜ் என்று வைத்திருக்கிறீர்களே, அந்த பகுதியில் உங்களுக்கு உடனே ஞாபகம் வரும் அத்தனை பதில்களையும் அத்தனை ஃபார்முலாஸையும் மட மட மடவென்று எழுதிவிடுங்கள். இவைகளை பரீட்சையின் நடு மையத்தில் மறந்துவிடாமல் பாதுகாக்க பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் பதில் தாள்களை நீங்கள் ஒப்படைக்கும் முன்பாக இந்த ரஃப் பக்கத்தை அடித்துவிட்டு ஒப்படையுங்கள்.
உங்களுக்கு நன்றாய் தெரிந்த பதில்களை முதலாவது எழுத துவங்குங்கள். பதில் தாளின் முதல் பக்கத்தில் அடித்தலும் திருத்தலும் பிழைகளும் இல்லாதபடி முதல் பக்கம் பார்ப்பதற்கு அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். மறந்து விடாதிருங்கள், the first impression is the best impression. கேள்விக்கான தலைப்பு, கேள்வியின் எண், செக்ஷன் தலைப்பு சரியாக பார்த்து நிதானமாய் எழுதுங்கள். ஒவ்வொரு பக்கத்திற்கும் இருபது வரிகளுக்கு மிகாமல் ஒவ்வொரு வரியின் மேலும் கீழும் தேவையான இடைவெளியை கொடுத்து பார்ப்பதற்கு தெளிவாக இருக்கும் வண்ணமாக அழகாக எழுதுங்கள். ஒவ்வொரு பதில் முடிந்த பின்பும் உங்கள் பென்சிலை பயன்படுத்தி கோடிட்டால் அந்த பதில் முடிந்துவிட்டது என்பதை காட்ட உதவும். முக்கியமான குறிப்புகள், முக்கிய தலைப்புகள், உப தலைப்புகள், முக்கியமான வரிகள் இவைகளை கோடிட்டோ அல்லது வண்ணமிட்டு ஹைலைட் பண்ணி காட்டினாலோ திருத்துபவர்களுக்கு மிகவும் எளிதாக இருக்கும். நீங்கள் பெறும் ஒவ்வொரு கூடுதல் தாளுக்கும் எண்ணிட்டு எழுதுங்கள். அப்படி செய்தால் பரீட்சை முடிந்த பின் எல்லாவற்றையும் சேர்த்து கட்ட வசதியாக இருக்கும். சில பாடங்களில் வரும் கிராஃப் மற்றும் மேப்ஸ் போன்றவற்றை தவிர்க்காமல் விட்டுவிடாமல் எழுதுங்கள். இவைகளில் முழு மதிப்பெண்கள் கிடைப்பதால் அவைகளை தவறாமல் பதில் செய்யுங்கள். அந்த மேப் கிராஃப் பக்கங்களில் கேள்வி எண்ணையும் கேள்வியின் தலைப்பையும் எழுத மறந்து விடாதிருங்கள். சயின்ஸ் அறிவியல் பாடங்களில் படம் வரைய வேண்டி வரும்பொழுது படங்களை வரைந்து மறக்காமல் அதன் பகுதிகளை குறித்து காட்டுங்கள். கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள்ளாகவே எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளித்து முடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஒரு கேள்விக்கு அதிகமான நேரத்தை கொடுத்து மற்ற கேள்விகளுக்கு நேரமில்லாமல் போகாதபடி எச்சரிப்புடன் காலத்தை பகுத்து பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு கேள்விக்கு பதில் எழுதும் முன்பும் கேள்வியை இரண்டு முறையாவது வாசித்து நன்றாய் புரிந்த பின்பு எழுதுங்கள். அந்த கேள்விகளுக்கு எத்தனை வார்த்தைகளில் பதில் சொல்ல வேண்டும், எத்தனை மதிப்பெண்கள் அந்த கேள்விக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதையெல்லாம் கவனித்து பார்த்து மதிப்பெண்களுக்கு ஏற்றவாறு உங்கள் பதில்களை சுருக்கியோ அல்லது விளக்கமாகவோ எழுத ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களை குழப்பும் அல்லது சந்தேகங்களை எழுப்பும் கேள்விகளை கண்டால் பதட்டப்பட்டு அங்கேயே நின்றுவிட வேண்டாம். அடுத்த கேள்விக்கு முன்னேறுங்கள். நன்றாய் படித்து அறிந்த பதில்களையும் உங்கள் எக்ஸாம் ஹாலில் திடீரென்று மறந்துவிட்டால் பயந்து போகாதீர்கள். சில சமயங்கள் இவ்வாறு திடீரென்று மறதி வருவது இயல்பானதுதான். பதட்டப்படாதிருங்கள். ஒரு சில நொடிகள் ஓய்வெடுங்கள். உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மறுபடியும் நீங்கள் மறந்து போன காரியங்கள் தெளிவாக ஞாபகம் வருவதை வெகு சீக்கிரத்தில் உணர்ந்து கொள்வீர்கள்.
உங்கள் கேள்வித்தாளில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் பதில் செய்ய முயற்சி எடுங்கள். ஒரே கேள்விக்கு ஒரு முறைக்கு மேல் வேறு பக்கத்தில் கூட பதில் எழுத வேண்டாம். உங்கள் பதில் தாள்களில் வண்ணம் பூசிக்கொண்டு பரீட்சை எழுத வேண்டிய நேரத்தில் மற்ற நண்பர்களை பார்த்து கொண்டு, வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு அல்லது கனவு கண்டு கொண்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம். பரீட்சை சமயத்தில் ஏற்படும் சிறிய அல்லது பெரிய சந்தேகங்கள், கேள்விகள் எதுவானாலும் அங்கே நியமிக்கப்பட்டுள்ள கண்காணிப்பாளரை மட்டும் அணுகுங்கள். எந்த காரியத்திற்கும் எந்த சந்தேகத்திற்கும் உங்கள் நண்பர்களுக்கோ சுற்றி இருக்கிறவர்களுக்கோ தொந்தரவு கொடுக்கும் வண்ணம் எந்த செயலையும் செய்ய வேண்டாம். உங்கள் நண்பர்களுக்கு சைகையினாலேயோ வார்த்தையினாலேயோ பதில்களை சொல்லுவதோ, உங்கள் பதில் தாள்களை மற்றொருவரோடு பகிர்ந்து கொள்வதோ, கேள்வியின் பதில்களை கைகளிலேயோ அல்லது துண்டு காகிதங்களிலேயோ எழுதுவது போன்ற கோழைத்தனமான எந்த தீய செயலிலும் ஈடுபடாதிருங்கள். கட்டாயத்தின் பேரிலும் உங்கள் நண்பர்களுக்கு பரீட்சை அறையில் உதவி செய்வதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். கண்டுபிடிக்கப்பட்டால் பரீட்சையை தொடர முடியாதபடி நடவடிக்கைக்குள்ளாவீர்கள். இக்குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு ஏற்படும் அவமானமும் வெட்கமும் விரும்பத்தக்கதல்ல. இத்தனை ஆண்டுகள் கல்வி கற்றபின் உங்கள் பள்ளி பருவத்தை வெட்கத்தோடு அவமானத்தோடு முடிப்பது ஏற்புடையதல்ல. எல்லாம் எழுதி முடித்த பின்பு எல்லா கேள்விகளுக்கும் பதில் எழுதியிருக்கிறீர்களா, எல்லா பதில்களுக்கும் சரியான கேள்வி எண்கள் கொஸ்டின் நம்பர் எழுதியிருக்கிறீர்களா என்று ஒரு முறை திரும்பி பாருங்கள். கடைசி மணி அடிக்கும் ஐந்து நிமிடத்திற்கு முன்பதாகவே உங்கள் பேப்பர்கள் காகிதங்களை எல்லாம் ஒன்றாய் சேர்த்து சீராய் கட்டி ஒழுங்குபடுத்துங்கள். உங்களுக்கு நன்றாய் பதில் தெரிந்த கேள்விகளுக்கு மாத்திரம் பதில் எழுதி மன திருப்தியோடு பரீட்சை அறையை விட்டு வெளியே வாருங்கள். நீங்கள் படிக்க உட்காரும் முன் ஒரு சிறு ஜெபத்தை செய்யுங்கள். அன்புள்ள இயேசுவே, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மிடம் வருகிறேன். என்னுடைய பயங்கள், பலவீனங்கள், மனக்கலக்கங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய குணமாக்கும் கரங்களில் அர்ப்பணிக்கின்றேன். நான் நன்றாய் படிக்கவும் என் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் எடுக்கவும் எனக்கு உதவி செய்வீராக. என்னுடைய வாழ்க்கையையும் வருங்காலத்தையும் ஆசீர்வதியும். உம்முடைய வல்லமை உள்ள கரத்தில் என்னை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கின்றேன். என்னை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. வல்லமை உள்ள இயேசுவின் நாமத்தினால் இந்த பிரார்த்தனையை ஏறெடுக்கிறேன் பிதாவே, ஆமேன். அன்பு நண்பர்களே, ஒன்றை மறந்து போகாதிருங்கள்.
பரீட்சை என்பது வாழ்க்கை என்னும் மிகப்பெரிய வரைபடத்தில் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. பரீட்சை என்பது முடிவில்லாத ஒரு அனுபவம் அல்ல. அது ஒரு கடந்து செல்லும் அனுபவம்தான். அது உங்கள் வாழ்க்கையை கடந்து வரும்போது உங்கள் சிறந்ததை செய்து அதை தைரியத்தோடு எதிர்கொள்ளுங்கள். இந்த பரீட்சையை போன்ற, ஏன் இதைவிட கடினமான சவால்களை வருங்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டி வரும் என்று தைரியம் கொள்ளுங்கள். உங்கள் பரீட்சையின் முடிவுகள் எவ்வண்ணமாயிருந்தாலும் பரீட்சைகளையும் மதிப்பெண்களையும் தாண்டி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். உங்களை இம்மட்டும் கொண்டு வந்த ஆண்டவர் தொடர்ந்து உங்களை வருங்காலத்திலேயும் நடத்தி செல்லுவார். ஆண்டவரை நம்புங்கள், தைரியமாய் இருங்கள், மனம் சோர்ந்து போகாதிருங்கள். தொடர்ந்து முயற்சி செய்து முன்னேறுங்கள். ஆண்டவர் தாமே உங்கள் முயற்சிகளை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையை சிறந்த வெற்றியினால் கிரீடம் சூட்டி உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன்.